ஸோ பெண்கள் கருத்தரிக்கலை அப்படிங்கும் பொழுது AMH level அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இந்த AMH அப்படின்னா என்ன? ஸோ இது எதனால் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது? இதை அதிகரிக்கிறதுக்கு என்னென்ன மாற்றங்கள்லாம் நம்ம வந்து எடுத்துக்கணும்? அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புல வந்து ஒரு லோ கிரேட் இன்ஃப்ளமேஷன் வந்து இருக்குது அப்படின்னா, ப்ராசஸ்டு ஃபுட்டு நிறைய சாப்பிட்றோம், அதே மாதிரி ஜங்க் ஃபுட்ஸ் நிறையா சாப்பிட்றோம் அப்படின்னா ஸோ நமக்கு உடம்புக்கு தேவையான அந்த ஆன்டி ஆக்சிடென்ட் சத்து கிடைக்காததுனாலும் இந்த பிரச்சனைகள் வந்து உருவாகலாம். நமக்கு அடிவயிற்று பகுதியில் வந்து ப்ராப்பரான ஒரு ரத்த ஓட்டம் கொடுக்கறது வந்து இந்த அபான வாயு தான். ஸோ இந்த அபான வாயு வந்து மலச்சிக்கல் இருக்கும் பொழுதோ இல்லை வந்து தொடர்ந்து நமக்கு இடுப்பு பகுதிக்கு எந்த விதமான ஒரு அசைவுமே கொடுக்காம ரொம்ப செடன்ட்ரியான ஒரு லைஃப் ஸ்டைலில் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான காரணங்களால் வந்து நமக்கு அந்த அபான வாயு வந்து பந்தப்படும். அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் Jayarooba. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். ஸோ பெண்கள் கருத்தரிக்கலை அப்படிங்கும் பொழுது AMH level அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. யாருக்கெல்லாம் AMH அளவு வந்து ஒரு நானோகிராமுக்கும் கீழே இருக்கோ ஸோ அவங்களுக்கெல்லாம் கருத்தரிக்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த AMH அப்படின்னா என்ன? ஸோ இது எதனால் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது? இதை அதிகரிக்கிறதுக்கு என்னென்ன மாற்றங்கள்லாம் நம்ம வந்து எடுத்துக்கணும், அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். ஸோ முதல்ல AMH அப்படின்னா ஆன்டி முல்லேரியன் ஹார்மோன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இது எங்கேருந்து சுரக்குது அப்படின்னா நம்மளுடைய அந்த கருமுட்டை பை, அதாவது சினைப்பைன்னு சொல்லக்கூடிய ஓவரி. ஸோ இந்த ஓவரியில் வந்து ஆல்ரெடி நமக்கு ஃபிக்ஸ்டாக தான் வந்து கருமுட்டை வந்து இருக்கும். ஸோ ஒவ்வொரு மாதமும் வந்து நமக்கு அந்த மென்ஸ்ட்ரல் சைக்கிள் முடிஞ்சு அடுத்ததாக வந்து அந்த கருமுட்டையை தாங்கி கிராஃபியன் ஃபாலிக்கல் செல்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வளர ஆரம்பித்து 14வது நாள் வந்து அது கருமுட்டையை வந்து மெச்சூர் ஆகி வெளியே வரும். ஸோ அந்த ஒரு 14 நாட்களில் வந்து இந்த கருமுட்டை வளர ஆரம்பிக்கும் போது அதனுடைய அந்த வெளிப்பகுதியிலிருந்து சுரக்கக்கூடியது தான் வந்து இந்த ஆன்டி முல்லேரியன் ஹார்மோன் அப்படிங்கிறது. ஸோ இதனுடைய அளவு வந்து 1 நானோகிராம்லேருந்து 4 நானோகிராம் வரைக்கும் இருக்குது அப்படின்னா அது நார்மலான ஒரு விஷயம். ஸோ 1க்கு கீழே இருக்குது, முக்கியமாக வந்து 0.7லேருந்து 0.9 நானோகிராம் வரைக்கும் இருக்குது அப்படின்னா வந்து அது கம்மியாக இருக்குது. ஆனாலும் நம்ம உணவு முறை மாற்றங்கள் மூலமாக வந்து அதை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு அர்த்தம். ஸோ ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சின்ன வயதிலே வந்து இந்த ஆன்டி முல்லேரியன் ஹார்மோன் அளவு வந்து குறையும். அது பரம்பரை காரணமாகவும் வந்து இருக்கலாம். ஆனால் பிசிஓடினால பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு வந்து இந்த AMHோட லெவல் வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு ஒரே சமயத்தில் நிறைய அந்த கருமுட்டை தாங்கிய கிராஃபின் ஃபாலிக்கல் செல்ஸ் வந்து அதிகமாக வளர ஆரம்பிக்கும். ஸோ அதனால் அவங்களுக்கு 4 நானோகிராமுக்கும் மேலே வந்து காணும். ஸோ அந்த மாதிரி இருந்தாலும் நமக்கு கருமுட்டை கரெக்டாக வந்து வெளியே வராது. அதுவும் கூட வந்து குழந்தையின்மைக்கு ஒரு காரணமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி AMH வந்து எதனாலலாம் வந்து கம்மியாகும் அப்படின்னா ரொம்ப ஒரு காமனான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ். அதிகப்படியான ஸ்ட்ரெஸ் இருக்கும் பொழுது ஸோ நம்ம உடம்புல வந்து இந்த கிராஃபின் ஃபாலிக்கல் செல்ஸை வந்து வளர வைக்கிறதுக்கு தேவையான அந்த ஹார்மோன்ஸ் வந்து கரெக்டாக இருக்காது. முக்கியமாக அதிகப்படியான ஸ்ட்ரெஸ் இருக்கும்போது இந்த கார்டிசால் ஹார்மோன் வந்து இந்த மாதிரியான செல்களோட வளர்ச்சியை வந்து அது குறைவுபடுத்திடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புல வந்து ஒரு லோ கிரேட் இன்ஃப்ளமேஷன் வந்து இருக்குது அப்படின்னா அதுவும் கூட வந்து இந்த கருமுட்டையோட வளர்ச்சியை வந்து பாதிக்கிறதுனால AMH அளவு வந்து கம்மியாக இருக்கும். ஸோ இது இல்லாமல் நம்ம வந்து ரொம்ப ப்ராசஸ்டு ஃபுட்டு நிறைய சாப்பிட்றோம், அதே மாதிரி ஜங்க் ஃபுட்ஸ் நிறையா சாப்பிட்றோம் அப்படின்னா ஸோ நமக்கு உடம்புக்கு தேவையான அந்த ஆன்டி ஆக்சிடென்ட் சத்து கிடைக்காததுனாலும் இந்த பிரச்சனைகள் வந்து உருவாகலாம். அதே மாதிரி நமக்கு அபான வாயு பந்தப்படும் போது முக்கியமாக நமக்கு அடிவயிற்று பகுதியில் வந்து ப்ராப்பரான ஒரு ரத்த ஓட்டம் கொடுக்கறது வந்து இந்த அபான வாயு தான். ஸோ இந்த அபான வாயு வந்து மலச்சிக்கல் இருக்கும் பொழுதோ இல்லை வந்து தொடர்ந்து நமக்கு இடுப்பு பகுதிக்கு எந்த விதமான ஒரு அசைவுமே கொடுக்காம ரொம்ப செடன்ட்ரியான ஒரு லைஃப் ஸ்டைலில் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான காரணங்களால் வந்து நமக்கு அந்த அபான வாயு வந்து பந்தப்படும். ஸோ அந்த மாதிரி நிலைகள்லையுமே வந்து நமக்கு AMH அளவு வந்து குறையிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இல்லை நிறைய மருந்துகள் வந்து எடுத்துக்கிறவங்க, கீமோதெரப்பி மாதிரியான விஷயங்கள் இதெல்லாம் வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது நமக்கு அந்த AMH level வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு AMH level வந்து 1க்கும் கீழே இருக்குது, ஒரு நானோகிராமுக்கும் கீழே இருக்குது அப்படின்னா நீங்கள் என்னென்ன வகையான மாற்றங்கள்லாம் கொண்டு வரணும்? ஸோ முதல் விஷயம் உணவுப் பொருட்கள். ஸோ உணவுப் பொருட்களை பொறுத்த வரைக்கும் கருப்பு கொண்டைக்கடலை வந்து நம்ம நிறைய எடுத்துக்கலாம். இதில் வந்து அதிகப்படியான புரோட்டீன் வந்து இருக்குது. அதே மாதிரி அதில் வந்து இரும்பு சத்து, ஃபைபர் சத்துலாம் அதிகமாக இருக்கிறதுனால இது வந்து அந்த கருமுட்டை உருவாகிறதுக்கு தேவையான அந்த சத்துக்களை கொடுக்கும். ஸோ கருமுட்டை ஆரோக்கியமாக வளர ஆரம்பிக்குது அப்படின்னாலே AMH லெவலோட அளவு வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கருப்பு உளுந்து. ஸோ இந்த கருப்பு உளுந்துமே வந்து அதிகப்படியான புரோட்டீன் இருக்குது. அதே மாதிரி அந்த கருப்பு அப்படிங்கிற அந்த வெளிப்பகுதியில் இருக்க தோலில் வந்து ஆந்தோசைனின் அப்படிங்கிற வேதிப்பொருள் இருக்குது. ஸோ இது வந்து முக்கியமாக நம்ம பீரியட்ஸ் முடிஞ்ச 5வது நாள்லேருந்து அடுத்து வரக்கூடிய ஒரு வாரம் வரைக்கும் 14வது நாள் வரைக்குமே வந்து நம்ம இந்த கருப்பு உளுந்தை வந்து உணவில் சேர்த்துக்கிட்டே வந்தோம் அப்படின்னா அந்த கருமுட்டையோட வளர்ச்சி வந்து அதிகரிக்கும், AMH லெவலும் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி பச்சை பயிறு. ஸோ அந்த பச்சை பயிறு வந்து முளைக்கட்டை வச்சோ இல்லை வந்து அதை வந்து ஊற வச்சோ இல்லை வந்து நம்ம வேக வச்சோ வந்து சுண்டல் மாதிரி எடுத்துக்கும் போது ஸோ அதுவும் வந்து நல்ல ப்ரோட்டீனும் வந்து நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி வந்து அதில் நல்ல ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் தன்மையும் வந்து இருக்கும். செரிமானத்துக்கும் வந்து இது ஏதுவான ஒன்று. ஸோ இந்த மாதிரி பச்சை பயிர் வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த 3 பயிறு வகைகளுமே வந்து நம்ம எடுத்துக்கும் போது முக்கியமாக கருப்பு கொண்டக்கடலை, கருப்பு உளுந்து, அது கூட வந்து பச்சை பயிறு, இதை வந்து நம்ம ரெகுலராகவே வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது நமக்கு அந்த AMH level வந்து இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அடுத்தது அசைவ உணவுகளில் வந்து நாட்டுக்கோழி முட்டை, அதே மாதிரி வந்து மத்தி மீன், சூறை மீன் இதெல்லாமே வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் வந்து ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஜிங்க் சத்தும் வந்து அதிகமாக இருக்குது. இது ரெண்டுமே வந்து நமக்கு முக்கியமாக அந்த கர்ப்பப்பையை சுற்றி இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷன்ஸ் எல்லாத்தையுமே குறைக்கும், நல்ல ரத்த ஓட்டத்தை வந்து அதிகப்படுத்தும். ஸோ கருமுட்டை உருவாகிறதுக்கும் இந்த சத்து பொருட்கள்ங்கிறது ரொம்பவே அவசியமான ஒன்று. ஸோ நிறைய இந்த பிசிஓடினால் பாதிக்கப்பட்ட பெண்கள், இல்லை உடம்புல வந்து ஏதோ ஒரு இன்ஃப்ளமேஷன் இருக்குது. ஸோ சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் மாதிரியான ஆட்டோ இம்யூன் டிசார்டர் இருக்கிறவங்களுக்கும் AMH level வந்து கம்மியாகும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு உடம்புல ஒரு இன்ஃப்ளமேஷன் இருக்கும். ஸோ அந்த இன்ஃப்ளமேஷனை வந்து குறைக்கிறதுக்கு இந்த மத்தி மீன், சூறை மீன், அதே மாதிரி வந்து நாட்டுக்கோழி முட்டை, இது வந்து நம்ம ரெகுலராக வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுக்கும்போது நமக்கு AMH level வந்து இம்ப்ரூவ் ஆகும். ஸோ அடுத்தது பழங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம மாதுளை வந்து ரெகுலராக வந்து எடுத்துக்கலாம். ஸோ மாதுளையில் வந்து நல்லா வைட்டமின் சி சத்து இருக்குது, அதே மாதிரி வந்து வைட்டமின் கே சத்து இருக்குது. ஸோ அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிறது, அதில் ஆந்தோசைனின் வேதிப்பொருள் இருக்குது. இது எல்லாமே வந்து நம்ம பாடியில் வந்து பெஸ்ட் ஆன்டி ஆக்சிடென்ட், அதே மாதிரி ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி. ஸோ அதே மாதிரி நம்ம உடலுக்கு தேவையான இந்த மைக்ரோ நியூட்ரிஷன்ஸும் கிடைக்கிறதுனால மாதுளை வந்து நம்ம கண்டிப்பாக எடுத்துக்கலாம். ஸோ அதே மாதிரி நாவல் பழம் வந்து எடுத்துக்கலாம். நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த பெரிய நெல்லிக்காய் வந்து நம்ம தேனில் ஊற வச்சும் எடுத்துக்கலாம், இல்லை வந்து அதை அப்படியே வந்து சாப்பிட்றதும் நல்லது. இல்லை நெல்லிக்காய் வந்து நம்ம ஜூஸ் மாதிரியும் வந்து எடுத்துக்கலாம். ஸோ ஏன்னா வைட்டமின் சி சத்து அதிகமாக இருக்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும், அது பெஸ்ட் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ். அதே மாதிரி வந்து ஒரு காயக்கற்ப பொருளாகவும் வந்து இருக்கும் நெல்லிக்காய் அப்படிங்கிறது. நம்ம உடம்புல வந்து அன்றாடம் நடக்கக்கூடிய இந்த வளர்சிதை மாற்ற கழிவுகளை வந்து வெளியேற்றும். ஸோ அதனால் நீங்கள் நாவல் பழம் எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து நெல்லிக்காய், மாதுளம்பழம், ஸோ இதெல்லாமே நீங்கள் உணவில் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இந்த உணவுகளோட நீங்கள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது வந்து வழக்கப்படுத்திக்கிறது. அதே மாதிரி வந்து காலையில் இஞ்சி, கடும்புகள் சுக்கு, மாலையில் கடுக்காய், இதெல்லாம் வந்து காயக்கற்பம். ஸோ கூடவே வந்து நல்லா ஆரோக்கியமான ஆவியில் வேக வச்ச சத்துக்கள் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்து நம்ம எடுத்துக்கிறது. ரெகுலராக நம்ம வந்து ஒரு 45 நிமிஷம் வந்து ஒரு நடைப்பயிற்சி மேற்கொள்கிறது, 21 முறை சூரிய நமஸ்கார பயிற்சி, சுவாச பயிற்சிகளை வந்து மேற்கொள்கிறது. அதே மாதிரி நம்ம எண்ணங்களையும் வந்து முறைப்படுத்துறது, நிறைய பாசிட்டிவான எண்ணங்களை வந்து கொண்டு வர்றது. இந்த மாதிரியான ஒரு நடைமுறையை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா AMHோட அளவை கண்டிப்பாக நம்ம வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி இந்த AMH அப்படின்னா என்ன, எதனாலலாம் வந்து இது குறையுது, இதை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு என்னென்னலாம் உணவுகள் வந்து எடுத்துக்கலாம், என்னென்ன வாழ்வியல் முறை மாற்றங்களை வந்து நம்ம கொண்டு வரலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள். அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amrutha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம். நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம். ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, இன்றும் கூட புதுமையானது. காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி, ஆச்சாரியா டாக்டர் ShreeVarma. வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார். நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க. இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடி தேடி சேர்க்கவில்லை தனக்காக, அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் Ayurveda. doctor வர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.